இது கிடையாது ஒரு ஆண் நபி தோழர்களை எப்படி அறிமுகப்படுத்துகிறது பாருங்கள் நபியே அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய நெற்றியை நீங்கள் பார்த்தால் அடையாளங்களை பார்ப்பீர்கள் நபியே யாரை பார்த்து குரான் சொல்லுகிறது மேலே குறிப்பிட்ட அத்துணை வாலிப சமூகத்தையும் பார்த்து குரான் சொல்லுகிறது நபியே அவர்களுடைய நெற்றியை பார்த்தால் சுஜூதுடைய அடையாளங்களை பார்ப்பீர்கள் சுஜூதுடைய அடையாளங்கள் எதில் வரும் எதில் வரும் சலாவில் வரும் தொழுகையில் வரும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அந்த சமூகம் அல்லாஹுடைய வழக்கத்தில் நேரான சமூகம் அதுதான் அல்லாஹுடைய தூதரோடு தேர்ந்தெடுக்கப்பட்டு பயணிக்கக்கூடிய சமூகம் தொழுகை இல்லாத தொழுகையில் பொறுப்புக்காக இருக்கக்கூடிய தொழுகையை அலட்சியப்படுத்தக்கூடிய சமூகத்திற்கும் அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை குரான் சொல்லுகிறது அல்லாஹுடைய தூதருடைய நபிமொழி சொல்லுகிறது அல்லாஹது எமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகைதான் யார் தொழுகையை பிரித்து பார்ப்பானோ இஸ்லாமில் இருந்து தொழுகையை விடுவானோ இந்த உடன்படிக்கையை கஃபர் அவன் இஸ்லாமை ஏற்ற காஃபிராகிறான்

தயாரிப்பும் இல்லாமல் அலட்சியத்தோடு சூரியன் உதயமானதற்கு பிறகு எழுந்து ஏதோ கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு உண்டு பாதுகாத்தவர்களை தவிர உங்களுக்கு எல்லாம் தெரியுமா குரானுடைய தீர்ப்பெண்ண தெரியுமா நபித்தவர்களுடைய தீர்ப்பெண்ண தெரியுமா எந்த ஒன்றில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கட்டமைத்தார்களோ எந்த ஒரு அடிப்படையில் இந்த சமூகத்தை அல்லாவுடைய தூதர் வார்த்தெடுத்தார்களோ உறுதியோடு தெளிவோடு போர்க்களத்தை சந்தித்தாலும் தன் நிலையை மறந்திருந்தாலும் ஒருபோதும் அதை விடக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் விட எந்த ஒரு நிலையில் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தை கண்ட காட்சியில் தன் உயிரை பிரிந்தார்களோ உங்களுக்கெல்லாம் தெரியுமா அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது அஹ் அனுசுபெடு மானி கவுண்டு அல்லாஹ் உணவுகள் சொல்லுகிறார்கள் அல்லாகுடைய தூதர் நோய் படுக்கையில் தொழுகை நடத்த முடியவில்லை அபூ தொழுகை நடத்த கூறுமாறு அல்லாகுடைய தூதர் ஏவி பல வக்திகள் கடக்கிறது அல்லாகுடைய தூதருடைய வருகை எதிர்பார்த்து ஒவ்வொரு வக்தையும் தொழுந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் தோழர்கள் கடைசி தொழுகை அல்லாஹுடைய தூதர் தொழுத தொழுகையின் கடைசி காட்சி அல்லாகுடைய தூதர் அபூ பக்கருடைய தலைமையில்லாமல் தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய அறையின் அந்த திரையை கொஞ்சம் அகற்றினார்கள் அகற்றும் போது எங்களுடைய முகமெல்லாம் உள்ளமெல்லாம் அல்லாஹுடைய தூதர் வரப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் ஆனந்தம் அடைந்தது தொழுகையில் சலசலப்பானோம் அல்லாஹுடைய தூதரை நான் பார்த்தேன் அவர்களுடைய முகத்தை இறுதியாக அவர்கள் முகமெல்லாம் புன் சிரிப்பை சிரித்தவர்களாக மகிழ்வின் ஆனந்தத்தில் உச்சத்தில் தொட்டவர்களாக அல்லாஹுடைய தூதர் புன் சிரிப்போடு அந்த திரையை மீண்டும் மூடினார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதரை நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை இன்னால் இன்னா இலைகிரா ஜோன் அல்லாஹுடைய தூதருடைய கடைசி பார்வை அந்த சமூகம் எதில் நிற்கும் போது எதில் நிற்கும் போது எதில் நிற்கும் போது தொழுகையில் இந்த சமூகத்தை பார்த்தால் உயிரை தியாகம் செய்வதல்ல உடைமைகளை தியாகம் செய்வதல்ல ஊரை தியாகம் செய்வதல்ல தன் நாட்டை துறப்பதல்ல அல்லது உறவுகளை வாழ்வதல்ல அல்லாஹுடைய தூதருடைய கட்டளையால் எந்த தியாகமும் இல்லாமல் வெறும் ஒரு நாளில் ஐந்து பக்து தொழுகைகளை கூட நேரம் நேரத்தை பேணி சமூகமாக ஒரு சமூகம் உருவாகவில்லை என்றால் அல்லது உருவாக்கவில்லை என்றால் அந்த சமூகம் வெற்றியடைவதோ கண்ணியத்தை அடைவதோ உயர்வை அடைவதோ அல்லது எதிரிகளுடைய சூழ்ச்சியில் அகப்படுவதை விட்டு வெற்றி அடைவதோ நடப்பதெல்லாம் பகல் கனவை கண்டு அந்த சக அந்த சமூகம் மடிவை மடிவதை தவிர ஒரு வழி கிடையாது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் பின்னால் வரக்கூடிய மக்கள் உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்கள் அபா உசலா அபா உசலா தொழுகையை வீணடிப்பார்கள் இரண்டு தான் என்று தலைப்பு மனோ இச்சையை ஷகவாத்துகளை பின்பற்றி செல்வார்கள் சங்கமிக்க வைப்பான் தொழுகையை என்றால் வாலிபர்களை பார்த்து கேட்கிறேன் வாலிபர் பெண்களை பார்த்து கேட்கிறேன் தொழுகையை என்றால் என்ன தொழுகையை விடுவதா தொழுகையை விடுபவர்களை அல்லா நரகவாதிகள் என்று இந்த சொல்லுகிறான் அப்பாஸ் பெரும் குரானுடைய விரிவுரையாளர் சொன்னார்கள் அல்லாஹ் தொழுகையை பாழக்கக்கூடிய சமூகம் என்று இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய அதனுடைய நேரத்தில் இருந்து தவறி தொழக்கூடிய சமூகம் சூரியன் உதயமானதற்கு பின்னால் தொழுவார்கள் அல்ல ஏற்றுக்கொள்வானா அல்ல ஏற்றுக்கொள்வானா புகரை அசனுடைய நேரத்தில் தொழுவார்கள் அல்ல ஏற்றுக்கொள்வானா ஒரு பத்துவா அறிஞர்களுடைய சொல்லுவார்கள் ஒருவன் முன்னால் உறங்குகிறான் எந்தவித தயாரிப்பும் இல்லாமல் உறங்கி எழுகிறான் சூரியன் உதயமானதற்கு பிறகு சூரியன் உதயமானதற்கு பிறகு தன் மீது கடமை என்று தெரிந்தும் தொழாமல் வேண்டுமென்றே தயாரிப்புகள் இல்லாமல் உறங்கிய இந்த வாலிபன் எழுந்து முறை தொழுதாலும் அல்லாஹ் அந்த அங்கீகரிக்க மாட்டான் அல்லா ஏற்றுக்கொள்ள மாட்டான் அல்ல அங்கீகரிக்க மாட்டான் அந்த தொழுகையை அவன் முடிப்பதற்கு முன்னால் தூக்கி எறிவான் தொழுகையா இதெல்லாம் அழைப்பை கேட்டதற்கு பிறகும் ஐயா என்ற அழைப்பை அழைத்ததற்கு அழைப்பை கேட்டதற்கு பிறகும் தொழுகைக்குச் செல்லாமல் உறங்கக்கூடிய ஊழங்கள் எல்லாம் முஸ்லிம்களின் முன்னாள் நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்களை தவிர வேறு யாரும் பஜரை விட மாட்டோம் முஸ்லிம் ஊர்களில் ரமதான் வந்தால் பள்ளிகளை தொழுவதற்கு இடமில்லை பஜர் தொழுகைக்காக ஜும்மாவிலே நிரம்பக்கூடிய கூட்டத்தை போல் பஜருடைய தொழுகையில் கூட்டம் இருக்கிறது எதற்காக சகுர் என்ற உணவை சுண்ணாது அது பரவு கூட கிடையாது சுண்ணாவான உணவு அது அந்த ஒரு உணவை தின்று பசியை கைபிடித்து இஃப்தார் வரை வைக்க வேண்டும் என்பதற்காக எழுந்து வேறு வழி இல்லாமல் உறங்கி விடுவோமே என்று கடந்து விட்டால் அதே பள்ளிதான் அதே ஊர் தான் அதே மக்கள் தான் அதே தெருவாசிகள் தான் அதே வாலிபர்கள் தான் எங்கே அவர்கள் எல்லாம் எங்கே அவர்கள் எல்லாம் யாரை வணங்கினார்கள் அப்படி என்றால் அல்லாஹவை முடிந்ததற்கு பிறகு அவர்கள் யாரை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் கடுமையோடு இதை சாடுகிறேன் தெரியுமா ஒரு சமூகம் அடையாது ஒரு சமூகம் பாதுகாப்பை பெறாது ஒரு சமூகம் கைவிடப்படும் இந்த புரட்சியை அந்த சமூகத்தின் வாய்வு ஆண்களும் பெண்களும் செய்யாமல் என்ன புரட்சி தெரியுமா தொழுகையின் புரட்சி அதுக்கு பிறகு உலகனை எதிர்த்து வந்தாலும் உலகமே நின்றாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து அல்லாகவிக்காக தொழுகைக்கு தயாராகாத சமூகம் அல்லாஹுவின் தூதரின் சமூகமாக ஒருபோதும் மாறாது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள் யார் ஒருவன் தொழுவானோ அவன் பாதுகாப்பை பெறுகிறான் என்ன பாதுகாப்பை பெறுகிறான் என்ன பாதுகாப்பை பெறுகிறான் அல்லாஹுவின் பாதுகாப்பை பெறுகிறான் நான் கேட்கிறேன் அசூரின் ஹதீஸின் அடிப்படையில் ஒரு குடும்பம் பஜரை தொழுதால் அந்த அன்றைய தினம் அந்த குடும்பம் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒரு தெரு தொழுதால் அந்த தெரு யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒரு ஊர் தொழுதால் அந்த ஊர் யாருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒரு சமூகம் தொழுதால் பாதுகாப்பில் இருக்கும் தூதர் சொன்னார்கள் முடிக்கும் போது பாதுகாப்பில் இருப்பவர்களை எவரும் எந்த தீங்கை முடியாது என்று ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் தொழுகையில் அல்லாவிற்காக எழுந்து நின்று அல்லாவின் தியாகத்தை செய்வதற்கு தயாரானால் அந்த சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய பொறுப்பை யார் யார் உங்க அரசாங்கமா நீங்கள் ஓட்டளித்த உங்களுடைய கட்சிகளா உங்களுடைய ஊரின் ஜமாத்தார்களா உங்களுடைய ஊரின் தலைவர்களா அது சமூகத்தை தலைமை தாங்கக்கூடிய இயக்கத்தின் தலைவர்களா உங்களை பாதுகாப்பார்கள் பாதுகா பாதுகாப்பார்கள் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளித்தால் அந்த வெற்றியை யாரால் மிகைக்க முடியும் குரான் கேட்கிறது அசூல்லாஹு அழகி வசல் சொன்னார்கள் யார் தொழுகையை பாதுகாப்பாரோ அவர் நாளை மறுமையில் வெளிச்சத்தோடு அல்லாவின் உதவியோடு சாட்சியோடு வெற்றியோடு வருவார் யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அவர் தொழாதவர்கள் அல்ல தொழுகையை மறந்து வாழ்பவர்கள் அல்ல தொழுகையை விடுபவர்கள் அல்ல தொழுகையை பாதுகாப்பவர்கள் நேரம் தவறாமல் தொழுபவர்கள் யார் நேரம் தவறாமல் தொழுவார்களோ அவர்கள் நாளை மருமையில் வெற்றியாளர்கள் நேரம் தவறி தொழுகையை பாதுகாக்காமல் தொழக்கூடியவர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள் அல்லாவின் உதவி கிடைக்காது அல்லாவின் சாட்சி அவர்களுக்கு கிடைக்காது நாளை மறுமையில் அவர்கள் போன்ற குடிய முனாபிக்குகளோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள் இவர்கள் முஸ்லீம்களா நான் சொன்னவர்கள் எல்லாம் எழுப்பப்படுவதற்கு இவர்கள் காபிர்கள் இவர்கள் இவர்களோடு தொழுகையை பாதுகாக்காதவன் எழுப்பப்படுவான் என்றால் தொழுகையை பாதுகாக்காத நான் யார் தொழுகையை பாதுகாக்காதவர்கள் எல்லோரும் யார்சின் அடிப்படையில் அல்லது எந்த அறிஞர்களை எல்லாம் பெரும் அறிஞர்களாக இந்த சமூகம் போற்றுவோ மாம் சாஃபி அபு ஹனீஃபா மாம் மாலிக் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா இந்த நான்கு பெரும் இமாம்களுடைய ஒட்டுமொத்த ஃபத்வாவும் என்ன தெரியுமா அதை அதை ஷாஃபி இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா ஹனஃபி இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா மாலிக் இமாமை பின்பற்றக்கூடிய மக்கள் பின்பற்றுவார்களா அந்த ஃபத்வாவை சொன்னால் தொழாத ஒரு ஆணுக்கு உடைய ஒரு முஸ்லிம் பெண் கிடையாது அப்படி தொழுகையை ஏழியும் அவன் இல்லை என்றால் அவனை அழித்த நிமிடம் அந்த பெண் துறக்க வேண்டும் அவன் முஸ்லிம் அல்ல தொழுகை இல்லாமல் ஒருவர் மறுநித்தால் அவரை முஸ்லிம்களுடைய கவலிஸ்தானில் அடக்கம் செய்யக்கூடாது முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்தை பங்கு வைக்க கூடாது பின்பற்ற முடியுமா தொழுகையை விடுவதெல்லாம் என்ன என்ன குற்றம் குற்றம் மேட்சை பார்ப்பதற்காக தொழுகையை விடக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் எத்தனை பேர் இங்கே சினிமா தியேட்டர்களில் மகரவுடையுடைய உட்கார்ந்து தொழுகையை விடக்கூடிய வாலிபர்கள் எத்தனை பேர் அதை விட மோசம் திருமணம் ஒரு ஐபாதா பின்னால் வருகிறேன் அந்த திருமண சபை என்றாலே தொழுகை கிடையாது முஸ்லிம்களுக்கு பயணம் என்றால் தொழுகை கிடையாது குடும்ப நிகழ்ச்சி என்றால் தொழுகை கிடையாது என்ன இதெல்லாம் என்ன சமூகம் இதெல்லாம் அவர்களுடைய முதல் அடையாளமாக குரான் சொல்லக்கூடிய அடையாளம் அவர்களுடைய நெற்றியை பார்த்தால்